பத்தொம்போது காதல் மாட்சி. திடனான் மறையார் திரு ஒற்றி தியாகர் அவர் தம்பவனிதனை மடனா மகன்று காண வந்தால் மலர்க்கை வளைகளினை கவர்ந்து படனா கணியர் நமை திரும்பி பாராதோடுகின்றார் நாம் உடனா ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. தக்கவளம் சேர் ஒற்றியில் வாழ் தம்பிரானார் பவனிதனை துக்கம் மகன்று காண வந்தால் துகிலை கவர்ந்து துணிவு கொண்டே பக்கமருவும் நம்மை திரும்பி பாராதோடுகின்றார் நாம் ஒக்க ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. தாயாயளிக்கும் திருவொற்றி தலத்தார் தமது பவனிதனை மாயா நலத்தில் காண வந்தால் மருவும் நமது மனங்கவர்ந்து பாயா விரைவில் நம்மை திரும்பி பாராதோடுகின்றார் நாம் ஓயாது ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. நிலவார் சடையார் திருவொற்றி நிறுத்தர் பவனிதனை காண நலவாதரவின் வந்து நின்றால் நங்கை எனது நான் கவர்ந்து பலவாதரவால் நம்மை திரும்பி பாராதோடுகின்றார் நாம் உலவாதோடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. நாடார் வளங்கொள் ஒற்றி நகர் நாதர் பவனிதனை காண நீடாசையினால் வந்து வந்து நின்றால் நமது நிறை கவர்ந்து பாடார் வளராம் நம்மை திரும்பி பாராது ஓடுகின்றார் நாம் ஓடாது ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. அழியா வளத்தார் திருவொற்றி ஐயர் பவனிதனை காக்க இழியா மகிழ்வினொடும் வந்தால் என்னே பெண்ணே எழில் கவர்ந்து பழியா எழிலின் நம்மை திரும்பி பாராது ஓடுகின்றார் நாம் ஒழியாதோடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. திரையார் ஓதை ஒற்றியில் வாழ் தியாகரவர் தம்பவனிதனை கரையா மகிழ்விற்காண வந்தால் கற்பின் நலத்தை கவர்ந்து கொண்டு பறையாதரிக்க நம்மை திரும்பி பாராது ஓடுகின்றார் நாம் உரையாது ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. கடுக்காதலித்தார் திரு ஒற்றிக் காளை அவர் தம்பவனிதனை விடுக்கா மகிழ்விற்காண வந்தால் விரியும் நமது வினை கவர்ந்து படுக்கா மதிப்பின் நம்மை திரும்பி பாராதோடுகின்றார். நாம் உடுக்காது ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. தில்லை உடையார் திருவொற்றி தியாகர் அவர் பவனிதனே கல்லை உருக்கிக் காண வந்தால் கரணம் நமது கரந்திரவி பல்லை இருத்தார் நம்மை திரும்பி பாராதோடுகின்றார். நாம் ஒல்லை ஓடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே. மடையார் வாழை வயல் ஒற்றி வள்ளல் பவனிதனை காண அடையா மகிழ்வினொடும் வந்தால் அம்மா நமது விடயமெல்லாம் படையார் கவர்ந்து நம்மை திரும்பி பாராது ஓடுகின்றார். நாம் உடையாதோடினாலும் அவர் ஓட்டம் பிடிக்க ஒண்ணாதே.